Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு. அசுத்த கனவுகளிலிருந்து விடுதலை. அசுத்தமான சிந்தைகளை நாம் ஜெயித்திட முடியுமா? இப்பகுதியில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் கொஞ்ச காலத்திற்குள் அதற்கு மரணம் சம்பவிப்பதை நாம் கண்டிட முடியும். நாம் மனம் திரும்பாத நாட்களில் அநேக ஆண்டுகளாய் இந்த அசுத்த கனவாகிய பாம்பிற்கு தீனி போட்டிருந்தால் இப்பாம்பிற்கு மரணம் சம்பவிப்பதும் சில வருடங்கள் ஆகக்கூடும். நம் கனவுகள் தூய்மையாய் இருப்பதை வைத்தே இதை அறிந்து கொள்ளலாம். அசுத்தமான கனவுகள் அறிந்து செய்யும் பாவங்கள் அல்ல, அவை அறியாது செய்திடும் பாவங்கள் தான். அதாவது மாம்சத்தின் அடிமைத்தனமே பாவ பிரமாணத்திற்கு ஊழியம் செய்கின்றது. ஆகையால் நாம் அவ்வித கனவுகள் குறித்து குற்ற உணர்வு கொள்ள தேவையில்லை. ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். நாம் இவைகளை அறிக்கை செய்யாமலே இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரித்து விடும். ஆம், அறிந்த பாவங்கள் மாத்திரமே அறிக்கை செய்யப்பட வேண்டும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் அறியாத பாவங்களையே குறிப்பிடுகின்றது. நான் ஒளியில் நடந்தால் நம் எல்லா அறியாத பாவங்களையும் இயேசுவின் ரத்தம் தானாகவே நம்மை சுத்திகரித்து விடும். ஆனால் ஒன்பதாம் வசனமோ நாம் அறிந்த பாவங்களை அறிக்கை செய்து பெறும் மன்னிப்பை குறிப்பிடுகின்றது. ஆகிலும் நம் கனவுகள் படிப்படியாய் தூய்மையாய்க் கொண்டே வருவதுதான் நம் சிந்தை வாழ்வில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா இல்லையா என்பதை அறிவதற்குரிய சிறந்த சாட்சி ஆகும். அவைகள் மறுபடியும் தோன்றினால் சரிதான், நாம் சிந்தை வாழ்வில் மறுபடியும் பின்மாற்றமடைந்து வீழ்ச்சியுற்றதே இந்த அறிகுறி. இவ்விதம் நம் சிந்தை வாழ்வில் நாம் எவ்வளவு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை கணக்கிடுவதற்கு இந்த பரீட்சை நமக்கு மிகவும் உதவுகின்றது. நூறு சதவீதம் உண்மையான ஜீவியம் சம்பூர்ண வெற்றியை நமக்கு கையளித்துவிடும். பாலிய இச்சையில் நாம் நூறு சதவீதம் உண்மையாய் இருப்பது என்பது ஒரு ஸ்திரியின் அல்லது ஓர் ஆடவனின் சௌந்தரியமான முகத்தை ரசிக்காமல் மாத்திரம் அல்லாமல் இவ்வித ரசனைக்கு முன்னோடியாய் அதை தழுவி நிற்கும் எவ்வித காம சிந்தையும் கொள்ளாமல் இருப்பதுதான். இவ்வித உண்மையை நாம் கை கொள்ள கட்டளையிடுவதே நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே என கூறப்படும் வசனமாகும். இவ்விஷயத்தில் உண்மையாய் இருந்து தங்கள் கனவுகளில் தூய்மை பெற்றவர்களும் மிகவும் கொஞ்சமே உள்ளார்கள். ஜெபிப்போமா? அன்பின் தந்தையே, நாங்கள் அறிந்து வாழும் எல்லையில் சிந்தையில் தூய்மையாய் வாழ்ந்து அசுத்த கனவுகளிலிருந்து விடுதலை பெற உதவி செய்தருளும். ஆமேன்.